Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஒரு அருமையான தோட்டம் ஒன்று நம்மளுக்கு விலைக்கு வந்திருக்குங்க. அந்த தோட்டத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக இல்லை ஒரு ஃபேமிலியோட ஸ்டே பண்ணி தோட்டத்தை பார்க்குற மாதிரி கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ பற்றின ஃபுல் டீட்டெயில் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுக்கு இந்த தோட்டமானது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி டூ கிலோமீட்டர் ஹில் ஸ்டேஷனில், அதுவும் பாச்சலூர்ன்ற ஊரில் தாங்க இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டு கூட நம்ம வாங்கி போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அக்ரி ஓரியன்டாக பார்க்கக்கூடியவங்க இருந்தீங்கனாலும் அவங்களுக்கும் இது சூட்டபுளான தோ லேண்டாகவும் அமையுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வருமானம்னு நம்மளுக்கு வந்து வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் தாங்க இது. இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, அது இல்லாமல் ஒரு கிணறு, இதுவுமே நம்ம செப்பரேட்டாக கிடைக்கிது. அது ஹில் ஸ்டேஷனில் வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து நம்மளுக்கு ப்ராப்ளம் கிடையாது. வாட்டர் சோர்ஸ் அதிகம் உள்ள ஏரியா தான். இன்னொன்று கேட்டிங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நம்மளுக்கு தேவையும் கிடையாது. ஹில் ஸ்டேஷனை பொறுத்த அளவுக்கு ஒரு தோட்டம் வைக்கிறதுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் வந்து அந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையும் கிடையாது. ஆனால் நம்மளுக்கு செப்பரேட்டாக ஒரு கிணறும் அது இல்லாமல் ஒரு வீடும், அதாவது ஒரு ரெண்டு ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு அழகான மோல்டிங் வீடோட இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த இடம் கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து நம்ம பாச்சலூர்லேருந்து ஜஸ்ட்டு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க. அதுவும் நம்மளுக்கு ரோடு ஃபெசிலிட்டியோட இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த அளவுக்கு என்னென்ன விவசாயம் பார்க்குறாங்கன்னா அதாவது காப்பி, மிளகு, சவுக்கு, பலா ஆகப்படுற எல்லா ஒருங்கிணைந்த விவசாயமும் பார்க்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சவுக்கு மரம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா பெரிய மரமாகவும் இருக்குது. அது இல்லாமல் பலா மரம் இருக்குது. காப்பி வந்து காப்பி வருமானமும் வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் மிளகு, அது இல்லாமல் அவக்கோடா, இது பூராமே நம்ம இந்த எஸ்டேட்டில் வந்து வச்சு ஒரு கூ ஒருங்கிணைந்த விவசாயமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதாவது எல்லா விதத்துலேயும் அந்த இடம் வந்து அந்த தோட்டம் வந்து நம்மளுக்கு வருமானம் தரக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமையுதுங்க. இந்த தோட்டத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வருமானம் தரக்கூடிய இதாகவும் அமைஞ்சிருக்கு. இன்னொன்று கேட்டிங்கன்னா நம்ம தோட்டத்தை பராமரிப்பு பண்ணி ஒரு ஏலக்காய் போட்டு கூட இன்றைக்கி நிலைமைக்கு விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவாகவும் இருங்க. அந்த ஏரியாவை பொறுத்த அளவுக்கு ஏலக்காய் வந்து விவசாயம் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. எல்லா தோட்டத்துலேயும் அதிகபட்சம் ஏலக்காய் விவசாயம், காப்பி, மிளகு இந்த மூணு தான் அதிக சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செப்பரேட்டாக ஒரு வீடோடையும் அது இல்லாமல் ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஒரு இயற்கையான சூழ்நிலையில் ஒரு இயற்கையான காற்று சுவாசிக்கக்கூடிய இடத்துல நம்மளுக்கு வந்து உடல் ஹெல்த்தான விஷயத்துலையும் நம்மளுக்கு இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமையுதுங்க. நம்ம ஹெல்த்து பார்த்துக்கிறதுக்கும் எல்லாமே இயற்கையான சூழ்நிலையில் அமைஞ்சிருக்குங்க. அதுவும் ஒரு ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோல்டிங் வீடோட இந்த லேண்டானது நம்மளுக்கு இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அறுபது சென்ட்டுங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரவும் நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
நீங்கள் வாங்க, கீழே தெரியக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரில் கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை விசிட் பண்ணுறோம், நேராக கூட்டு போய் காட்டுறோம். உங்களுக்கு தோட்டமான பிடிச்சிருச்சுன்னா நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து நம்ம சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த வீடியோவோட மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்னென்ன டீட்டெயில் வேணுமோ நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இன்றைய சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா காப்பி, மிளகு எல்லாமே குறைந்தது ஒரு ஆறுநூறுவாயிலேருந்து எழுநூறுவா வரைக்கும் கிலோ போயிட்டுருக்குங்க. அதுவும் இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு ஒரு நாலு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்குமே காப்பி மிளகு தான் அதிக சாகுபடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி அவக்கோடாவும் இருக்குது. அவக்கோடாவும் இப்போ காப்பு நிலைமையில தான் இருக்குது. அது இல்லாமல் பலா எல்லாமே ஒருங்கிணைந்த விவசாயம் நம்மளுக்கு வந்து அதிக ச மகசூல் தரக்கூடியதாகவும், அதே மாதிரி எல்லா விதத்துலேயும் இந்த இடம் நம்ம தோட்டமானது ஒரு ஈல்டு எடுத்துக்கூடிய ஈல்டு எடுக்கக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி நம்மளுக்கு ரோடு ஃபெசிலிட்டியோட ஒரு தார் ரோடு ஃபேஸ்லேருந்து ஒரு சிமெண்ட் ரோடு நம்மளுக்கு செப்பரேட்டாகவே இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோட்டில் இருந்த மேனிக்கே நம்ம தோட்டத்துக்குள்ளே இறங்குற மாதிரியும் வசதி இருக்குங்க. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியும் சரி எல்லாமே நம்மளுக்கு சூட்டபுளாக அமைஞ்சிருக்கு. ஒரு சேஃப்டி ஜோனாகவும் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம தோட்டத்துக்கு பக்கத்துலேயே சுற்றிக்கே எல்லாமே வீடாகவும் ஊராகவும் அமைஞ்சிருக்கனால இது வந்து ஊரடி தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காகவும் நம்மளுக்கு இந்த தோட்டமான சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. நம்மளோட வீட்டிலேருந்து மேலே மாடியிலேருந்து நம்ம பார்த்தோம்னா இயற்கை அழகை ரசிக்கக்கூடிய அளவுக்கும் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது சுற்றிக்க இங்கேருந்து பா நம்ம வீட்டு மாடியிலேருந்து பார்த்தோம்னா கீழே ஒட்டஞ்சத்திரம் தெரியக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு உயரமான பகுதியில் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாளுக்கு நாள் எங்களுக்கு சேனலுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் நீங்கள் கேட்கக்கூடிய இடத்துல நம்மளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய இடம் இடமாகவும் நான் உங்களுக்கு லேண்ட் எடுத்து போடவும் நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் எங்கள் சேனல் வந்து க்ரோத் ஆகி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி நாங்கள் லோ பட்ஜெட்டில் எடுத்து போடக்கூடிய அளவுக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவும் நாங்கள் தயாராக இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate. அதே மாதிரி இந்த இடத்த பொறுத்த அளவுக்கு நம்ம உள்ளே பார்க்கக்கூடிய விவசாயி எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசன முறையும் அமைஞ்சிருக்குங்க. அதை சொல்ல மறந்துட்டோம், சாரி.